ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக தமிழ் மூவியில் வெளியான dada அப்படிங்கிற மூவியை கண்டிப்பாக நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அந்த மூவியில் ஹீரோ ரோல் ப்ளே பண்ண kavin ஐ கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதே மூவியில் ஹீரோயினாக நடித்த அந்த பொண்ணை நம்மள பல பேருக்கு தெரியாது. இவங்க யார், இவங்க என்னென்ன மூவிலாம் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சில டீட்டெயில்ஸை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். dada மூவியில் ஹீரோயினாக நடிச்சிருக்கிற இவங்க பேர் aparna das. இவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மலையாளத்தில் தான் அறிமுகமாயிருக்காங்க. மலையாளத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஜான் பிரகாசன் அப்படிங்கிற மூவில தான் இவங்க ஹீரோயின் ரோல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா தமிழில் பீஸ்ட்டு, dada அந்த மாதிரி மூவியில் நடிச்சிருக்காங்க. பீஸ்ட் மூவியில் இவங்க ஒரு போல்டான பொண்ணான கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. பொதுவாகவே இவங்களுக்கு டான்ஸ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும், அப்புறம் மாடலிங் பண்ணுறதுன்னா ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு இவங்களே சொல்லியிருக்காங்க. இவங்க இவங்களோட கெரியரில் ரொம்பவே ஃபோக்கஸ்டாக இருப்பாங்களாம். இது வரைக்கும் மலையாளத்தில் நாலு படமும் தமிழில் ரெண்டு படமும் நடிச்சிருக்காங்க. இவங்க ரீசெண்டாக ஒரு சூப்பரான வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்காங்க. அது என்ன வீடியோ அப்படின்னா, இவங்க புது வீடு கட்டியிருக்காங்க. அந்த புது வீடை கட்ட ஆரம்பிக்கும் போது எடுத்த ஃபோட்டோ ஒன்று, அந்த புது வீடை கட்டி முடிச்சதுக்கப்புறம் எடுத்த ஃபோட்டோ ஒன்று. இந்த ரெண்டு ஃபோட்டோவையும் கம்பைல் பண்ணி ஒரு வீடியோவாக வெளியிட்டிருக்காங்க. இவங்களோட ரசிகர்கள் மத்தியில் அந்த வீடியோ ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.